இன்ப நிதி பெயரில் வந்து ஒரு கார் வாங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம் அது?
விரிவாக சொல்கிறேன்.
எம்டியா இன்டர்ன் பண்ணாரு, அதில் ஏதாவது ரெமுனரேஷன் கொடுத்தாங்களா சார்?
தரேம்மா, த சொல்கிறேம்மா சொல்கிறேம்மா சொல்கிறேம்மா. திமுகக்கும் அதிமுகக்கும் இதுதான் வித்தியாசம். இந்த ஆட்சி பதவியேற்ற பிறகு முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அதில் அதிமுக ஆட்சியில் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருந்த திரு கே சி வீரமணி அவர்கள் மீதும் சொத்து குவிப்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்போது பணம் எங்கேயுமே எடுக்கவில்லை. ஆனால் ஒரு வீட்டில் ஐந்து சொகுசு கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அதில் ஒன்று Rolls Royce, I think second hand Rolls Royce, okay. ஒரு பிஎம்டபிள்யூ அவுடின்னு ஒரு நாலஞ்சு கார், எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, ஒரு வேலூரில் ஒரு இடத்துலேருந்து பிடிக்கப்பட்டது. ஒவ்வொரு கட்சி மற்றும் அதன் தலைவர்களோட தன்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த அஞ்சு கார் வைத்திருந்த வீரமணி அதை வெளிப்படையாக என்றுமே பயன்படுத்தியதில்லை. ஆசை கார் வாங்கணும்னு வாங்கி உள்ளே வச்சுக்கிறது, என்னைக்கான நைட்டு ஓட்டிக்கிறது, ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து திருப்பி உள்ளே வச்சுக்கிறது. இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து நாமளே பேசியிருக்கோம், கே என் நேரு ஒரு ஜாகுவார் என்று நினைவு. இந்தியாவுக்கே வருவதற்கு முன்பாக முதல் காரை இந்தியாவிலேயே இறக்குமதி செய்தார். ரேஞ்ச் ரோவரா?
Range Rover range ரோவரில் ஒரு ஒரு ஆமாம், ஹை எண்ட், அது இந்தியாவிலே வரல.
range rover ரொம்ப ஹை எண்டு, ஓகேவா? இந்த கைத்தறித்துறை அமைச்சர் காந்தியோட காரு மூணு நாலு கோடியோ அஞ்சு கோடி ரூபாயோ. நான் இந்த ஆட்சி வந்து இரண்டாயிரத்தி இந்த வாரிசு துணிவு எப்போ ரிலீஸ் ஆச்சு? ஏதோ ஒரு தீபாவளிக்கு வந்துச்சு, பொங்கல் இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணு பொங்கலா?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு பொங்கலுக்கு வந்துச்சு. திரைப்படத்துக்கு விடிய காத்தால ஒன்றரைலேருந்து ஸ்பெஷல் ஷோக்கு அனுமதி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? ஃபஸ்ட்டு ஷோ அதில் கூட ஒரு பையன் விழுந்து செத்தான்னு நினைக்கிறேன், கோயம்பேடுக்கு பக்கத்தில் ஒரு தேட்டரில். ஒன்றரை மணிக்கு ஸ்பெஷல் ஷோ ஆரம்பிக்குது முதல் நாள் நைட்லேருந்து. நான் போய் லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒரு புகாரை கொடுக்குறேன். என்ன சார்ஜுன்னா, முதலமைச்சர் பயன்படுத்தி கொண்டிருக்கும் வாகனத்தின் எண் வந்து T N zero one P V two three four five. இந்த கார் வந்து டிஃபெண்டர் ரேஞ்ச் ரோவர், அதுவும் ரேஞ்ச் ரோவர் வகையை சேர்ந்த கார் தான் டிஃபெண்டர். இந்த காரோட விலை வந்து அந்த கார் ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி ரூபாய் கார் இது. இந்த கார் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கு சொந்தமான கார். ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் துணிவு வாரிசு ஆகிய படங்களை வெளியிடுகிறது. இந்த துணிவு வாரிசு படங்களுக்கு சிறப்பு காட்சிகள், ஏழு சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி அளித்தது அரசின் உள்துறை. உள்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் தமிழக முதலமைச்சர். தன் மகனின் திரைப்படத்துக்கு அல்லது ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் திரைப்படத்துக்கு ஆறு காட்சிகள் சிறப்பு காட்சிகள் விடிய காத்தால ஒன்றரை மணிக்கு அனுமதி அளித்துவிட்டு அதற்கு லஞ்சமாக ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் காரை இவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்னு போய் லஞ்ச ஒழிப்புத்துறையில் நான் புகார் கொடுத்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்தேன். அந்த வண்டி நம்பர் தான் T N zero one P V two three four five. அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வக்கீலுங்கெல்லாம் கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, சார் அந்த கம்ப்ளைண்ட் கரெக்டான கம்ப்ளைண்ட் சார்னு சொன்ன உடனே அந்த வாகனம் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் அந்த வாகனத்தை உதயநிதி ஸ்டாலினுக்கு விற்கிறது. இப்போ நீ என்ன சொல்லுவ?
ஆ, பையன் அப்பாவுக்கு கொடுத்துருக்காரு காரு, இப்போ பேசு இப்போ பேசு என்று அவர்கள் அதை மாற்றிவிட்டார்கள். ரைட்டா? நேற்று தான் எனக்கு தகவல் வந்தது, இப்போது அதே டிஃபெண்டரு எக்ஸ் டைனமிக் ஹெச்எஸ்இ என்ற புதிய வாகனத்தை முதல்வர் இப்போது பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார். இந்த வாகனத்தோட என்ன என்ன சொல்லுங்க?
என்னெல்லாம் எப்படி சார் தெரியும்? சொல்லுங்க சார்.
டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்மா, நீங்கள் அதை பார்க்கணும். நம்பர் மாறவே மாறாது. அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து மாறும், நம்பர் மாறாது.
அதுவும் zero one two three four five.
நம்ம அருணோட பினாமி இருக்காரு கௌதம், ஏகப்பட்ட கார் வச்சிருக்காருன்னு சொன்னேன்ல, எல்லா காரும் செவன் எயிட் நைன். ஸோ இந்த வண்டியோட நம்பர் வந்து T N zero six A V two three four five. ஓகேவா? இந்த வாகனம் வந்து ஐந்து ஜூன் ரெண்டாயிரத்தி, கரெக்டாக ஒரு மாதம் ஆகுதியா, ஐந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பதிவு செய்யப்பட்டது. அன்றைக்கி தான் ரிஜிஸ்ட்ரேஷன், வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி யார் பேரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்பா உதயநிதி. இன்பா உதயநிதி பேரில் இந்த வண்டி இருக்குது. நம்ம ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி பேசணும்னு நினச்சேன், கலைஞர் டிவியில் இன்டர்னாக போய் சேர்றாருன்னு. நீ இன்டர்னா எங்கேயாவது வேலை செஞ்சிருக்கியாப்பா?
ம்.
ஆ, ரெண்டு பேரும் வேலை செஞ்சிருக்கீங்களா? எவ்வளோப்பா கொடுப்பாங்க சம்பளம்?
சம்பளம் இல்லாமல் இன்டர்னல்
சார் ஃப்ரீ. நம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு
இன்டர்னில் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
நாம் வேலைக்கு முன்னாடி வந்து ஒரு முன்னோட்டம், வேலைலாம் இப்படி தான் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
சர்டிஃபிகேட் மட்டும் தருவாங்க.
நியூஸ் செவனில் தான் சார் இருந்தேன்.
சரி. இன்டர்னாக இருக்கிற இந்த தம்பிக்கு இருபது வயசு. இந்த தம்பிக்கு இன்டர்னாக இருக்கிறவனுக்கு ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம் ஏது? ஆன் ரோடு ப்ரைஸு ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம் இந்த டிஃபெண்டர் காரு.
உங்கள் அப்பா கொடுத்துருப்பாரு.
யாரோ கொடுத்ததா இருக்கட்டும், பொதுமக்கள் பார்த்தாங்கன்னா இவனுக்கு ஏது இந்த காரு, இந்த வேலை, இந்த காலேஜ் படிக்கிற பையனுக்கு ஏது ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம்னு சொல்லிட்டு கேட்பாங்கன்ற அந்த அச்சம் துளியும் இவர்களுக்கு இல்லை தானே இந்த குடும்பத்துக்கு.
இ- ஏ சார் அப்பா தான் கொடுத்துருக்காருன்னா அப்பா பேர்லயே ரிஜிஸ்டர் பண்ணிருக்கலாம்ல, எதுக்கு மகன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்றாங்க?
அப்பா பேர் தான் ஏற்கனவே ஒரு டிஃபெண்டர் இருக்குல்ல. இன்னொரு சிக்கலை சொல்கிறேன். அப்பா தேர்தலில் போட்டியிட போகிறார் அல்லவா? தேர்தலில் போட்டியிடும்போது சொத்து கணக்கை காட்ட வேண்டும் அல்லவா? அதில் ரெண்டு கார் காட்டணும்ல, கார் மட்டும் நாலு கோடிக்கு போய் சொல்லுவாங்களா? ஸ்டாலினோட கொளத்தூர் அஃபிடவிட் எடுத்து பாருங்கள், ஒரே ஒரு கார் கூட இல்லாத ஏழை. கரெக்டா? ஜெயலலிதா வந்து வேலை பண்ணுவாங்க.
அவங்க இன்னோவா தான் அதிகபட்சம் யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் ஜெயலலிதா அவர்கள்.
யார்? ஜெயலலிதா கார் இல்லை. எதை சொல்கிறேன்னா, இது வருது இல்லை, தேர்தல் வருதா? தேர்தல் வரும்போது டிசம்பர் மாதம் கொடநாடு எஸ்டேட்டில் அவங்களுக்கு இருக்கிற ஷேரை பூரா இன்னொருத்தர்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, விற்றுருவாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சு முதல்வர் ஆன பிறகு ஏய் திருப்பி விடு, அஃபிடவிட்டில் போட வேணாலும். அதை என்ன கேட்குறேன்னா, இந்த காலேஜ் படிக்கிற பையனுக்கு ஏது ஒரு கோடி எண்பத்தாறு லட்சம்னு ஜனங்க கேட்க மாட்டாங்கன்ற ஆணவம் தானே உங்கள் குடும்பத்துக்கு. என்னடா பண்ணுவீங்க? அப்படி தான்டா அந்த துணிவு தானே. ஏன் இந்த இன்னோவா ஃபார்ச்சூனர்லாம் தூரம் போக மாட்டாரா?
ஆ, இவங்களோட இந்த ஆணவத்துக்கு சொல்கிறேன் நான். இந்த ஆட்சி வந்த புதுசில் ரெட்பிக்ஸ் பேட்டியில் சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? Tamil Nadu நமக்கு சொந்தன்ற ஆணவம் இந்த குடும்பத்துக்கு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கா? இது அதுக்கு ஒரு உதாரணம் தானே. இன்றைக்கி டெக்னாலஜி வந்துச்சு, வண்டி நம்பரை பார்த்தோன்னா ஒன்றும் இல்லை, இது நமக்கும் எப்படி வந்தது? சிஎம் போகுது, போன உடனே அதில் ஒருத்தன் பார்த்துட்டு இது நம்பர் என்னன்னு சொல்லிட்டு இந்த பரிவாகனில் போட்டோன்னா டீட்டெயில் வந்துடுது. எல்லாமே எனக்கு டிஜிட்டைஸ் ஆகிடுச்சு இல்லை, வந்துடுது. பார்த்தா இன்பா உதயநிதினு இருக்குதுல்ல. இந்த ஊரில் யாராவது இதை கேட்பார்கள்னு கொஞ்சம் கூட இந்த குடும்பத்துக்கு அச்சமோ கூச்சமோ நாச்சமோ எதுவுமே இல்லை. அதெல்லாம் இல்லாதனால தான் இப்போ சேலம் இளைஞரணி மாநாட்டில் பேரனை கொண்டு போய் உட்காந்து அழகு பார்க்குது இந்தம்மா துர்கா. இப்படிப்பட்ட குடும்பத்து கையில் இந்த Tamil Nadu தொடர்ந்து இருக்கணுமா இல்லையா என்பதைத்தான் மக்கள் வரும் தேர்தலில் முடிவு செய்ய வேண்டும்.
சார், பாமகவில் நடக்கும் அந்த குடும்ப மோதல் வந்து உச்சகட்டத்தை எட்டியுள்ளது அப்படின்னு சொல்லலாம். கட்சியிலே சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் அப்பா மகன், இவங்க எப்போனா அடிச்சுப்பாங்க கூடிப்பாங்க. இப்போ வந்து நம்ம யார் பக்கம் போகிறோமோ, நம்ம அப்பா பக்கம் போனால் மகன் கோச்சுவார், மகன் பக்கம் போனால் அப்பா கோச்சுக்குவார், இவங்க ஒரு முடிவுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மற்றவங்க எல்லாம் நிற்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் நீக்க சொல்லலாம் பார்க்கும் அவங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அன்புமணியை வந்து நீக்கிட்டாங்க கட்சியிலேருந்து. எப்படி பார்க்குறீங்க அதை?
தந்தையும் மகனும் ஒன்றாவதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. தேர்தல் ஆணையத்தில் அணுகிறதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நேற்று நம்ம பேசின பிறகு சில அரசியல் கட்சி தலைவர்கள் நம்மிடம் பேசினார்கள். அந்த செல்வ பெருந்தகை விட்டு அப்பா கிட்ட பல்ஸ் செக் பண்ணுறது, விசிகை துரத்தி விட்டுட்டு இதை செய்யலாம் என்று. அந்த பிளான் இப்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறது. என்னென்னா, காங்கிரஸ் தலைமையிலேருந்து கூப்பிட்டு வான் பண்ணிட்டாங்க. திருமா டெல்லியில் பேசி டெல்லியிலேருந்து இங்கே அழைப்பு வந்திருக்கு. விசிகை டிஸ்டர்ப் பண்ணாங்க. They have a good equation. And apart from that, ராகுல் Gandhi has special affection towards Dalit parties. So இப்போ விசிகே வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக இன்றைய தேதிக்கு மிக மிக குறைவு.
திமுகவே போக சொன்னாலும் போக மாட்டாங்க போல.
எஸ், தாயா புள்ளையோ பழகிட்டு வந்து திடீர்னு போயிட்டு இப்படி என்று அவர்கள் வெளியேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. செல்வ பெருந்தகை சென்று பெரியவர் திரு ராமதாஸ் அவர்களை சந்தித்து விண்ட சந்தித்து விட்டு வந்த பிறகு அதிமுக தரப்பிலிருந்து ஐயாவோடு பேசப்பட்டிருக்கிறது. ஐயா அதிமுக பாஜக அணி என்பதை உறுதிப்படுத்தி விட்டார். ஓகேவா? ஐயா ஒரு இன்னும் ஷார்ப்பு, நான் தான் போய் பார்த்துட்டு வந்தேன்ல, அன்புமணிக்கு இங்கே திமுக கூட்டணியில் என்ட்ரி இல்லைன்றதையும் அவர் புரிஞ்சுக்கிட்டார். கடைசியாக எனக்கு வந்த தகவல், அன்புமணி விஜயோடு கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. திமுகவில் நோ என்ட்ரி கிளியராக சொல்லிட்டாங்க. ஐயாவுக்கு எங்கே போனால் எம்எல்ஏக்களை உருவாக்க முடியும் என்பது ஐயாவுக்கு தெரியும். நான் ஒருத்தனை கையை காட்டுறேன்னா நீங்கள் இந்த மாம்பழ சின்னம் இருக்குது, இப்போவே மாம்பழ சின்னம் உங்களுக்கு ஒன்றும் உறுதி கிடையாதுல்ல, மாநில கட்சி அந்தஸ்தை இழந்து விட்டார்கள்.
இந்த தேர்தலில் வெற்றி பெறணும்.
ஸோ மாம்பழம் காமன் பூலுக்கு போயிடுச்சுன்னா ஐயாவோட அணிக்கு மாம்பழ சின்னத்தை ஒதுக்க வைக்க இந்த கூட்டணியால் முடியுமா முடியாதா? அந்த அணியில் இருக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான ஒரு கட்சி எது?
B J P.
Election commission.
S,
இல்லை, நான் மட்டும் சொல்லவில்லை, இந்தியா முழுவதும் எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் சொல்கிறாங்க.
ஆ ஆ தலைமை தேர்தல் ஆணையரே ஒப்புக்கொள்வார், மறுக்க மாட்டார். ஸோ என்ன செய்ய வேணுமோ அது கிடைக்கும். ஓகேவா? ஐயா கை காட்டுறவங்களை இன்னைக்கு ஐயா கூட நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஐயா ஏதாவது செய்யணும். கரெக்டாப்பா?
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ஐயாவோட பலவீனமாக இருக்கிறது போல தோற்றம் இருக்கிறது. ஐயாவால் உருவாக்கப்பட்டவர்கள் எவ்வளவோ பேர் அங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஓகேவா? நீங்கள் ஐயாவோட அந்த காய் நகர்த்தலெல்லாம் நீங்கள் நல்ல கூர்ந்து கவனிச்சிங்கன்னா எதை நோக்கி இது போகுதுன்றதை கேஜ் பண்ணிட முடியும். பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. முத நாள் அன்புமணி யாரும் திட்டாதீர்கள் திட்டாதீர்கள்னு சொல்லிட்டு நிர்வாக குழுலேருந்து தூக்கி போட்டார்.